பகவான் வணங்குகிற பக்தர்கள் யார் தெரியுமா? நாம் தான் கடவுளை கும்பிடுகிறோம். கடவுள் கும்பிடுகிற சிலரும் இருக்கிறார்கள். அவர்கள் யார் யார் தெரியுமா? பஞ்ச காலத்தில் அன்னதானம் செய்கிறவர், சுபிட்சமான காலத்தில் செல்வதானம் செய்கிறவர், போர்க்களத்தில் தைரியம் உள்ளவர், வாங்கிய கடனை மோசம் செய்யாமல் திருப்பி தருபவர். இந்த ஆகிய நால்வரையும் பரமாத்மாவாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் வணங்குகிறார்னு கூறுகிறோம். சமீப காலமா இந்த நான்கு குணத்தையும் பெற்ற ஒருவர் டிசம்பர் மாதத்தில் மறைந்தார். அவரை மேல் அவர் மேல் கருடன் வட்டமடித்தார். அவர் எப்படி இந்த குணங்களை பெற்றார்னு பார்ப்போமா? பெரிய அண்ணாவாகிய vijaykanth அன்னதானம் செய்தவர். சுபிட்ச காலத்திலும் பஞ்ச காலத்திலும் அன்னதானமும் செல்வதானமும் செய்தவர். போர்க்களத்தில் தைரியம் உள்ளவர். நல்ல ம நாக்க மடிச்சு கட்டினார் பாருங்க. நடிகர் சங்கங்கள் வாங்கிய கடனை மோசம் செய்யாமல் திருப்பி தந்தவர். இத்தனைக்கு அவர் கடன் வாங்கல, நடிகர் சங்கம் வாங்கிய கடனை மோசம் செய்யாமல் திருப்பி அதை கொடுத்தார். எல்லா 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 நிகழ்ச்சியும் அரேஞ்ச் பண்ணி அதுலேருந்து கலெக்ட் பண்ணி கொடுத்தவர். நாம் தான் கடவுளை கும்பிடுகிறோம், ஆனால் கடவுளே கும்பிடுகிறார் சிலரும் இருக்கிறார்கள்னா இந்த குணத்தில் ஒன்று ஒன்று யார்கிட்டயாவது இருந்தால் கூட கடவுள் அவங்கள குணம் கும்பிடுவாராம். ஆனால் இவரிடம் இந்த அனைத்து குணங்களும் இருந்துள்ளது பாருங்களேன். பஞ்சகாலத்திலேயும் சுபிட்சமான காலத்திலேயும் அன்னதானமும் செல்வதானமும் செய்தார். போர்க்களத்தில் தைரியமாக இருந்தார். அதான் சட்டசபையில் நாக்கை மடித்து கட்டி தப் தப்பை எதிர்த்து கேட்டுறார் பார்த்தீங்களா? வாங்கிய கடனை, அதாவது தான் கூட வாங்கல அவர், நடிகர் சங்கம் வாங்கிய கடனை மோசம் செய்யாமல் அதை அழகாக திருப்பி தந்தார். இந்த நான்கு குணங்களையும் ஒரு மனிதனிடையுமே கண்டால் அந்த பரமாத்மா அவரை வணங்காமல் என்ன செய்வார்கள்? ஆகையால் அந்த பரமாத்மாவே வணங்கின அந்த captain உக்கு நாம் அடுத்த முறை அந்த குடும்பத்திற்கு வாய்ப்பு தர வேண்டும். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?